அரசு பள்ளிகளில் ஒரு சதவீத இடஒதுக்கீடு வழங்க கோரி சென்னை கோடம்பாக்கம் மேம்பாலத்தில் சாலை மறியலில் ஈடுபட்ட பார்வைத்திறன் மாற்றுத்திறனாளிகளை போலீசார் குண்டுக்கட்டாக கைது செய்தனர். இது குறித்த கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் அஜயிடம் கேட்டு வரலாம். அஜய், வணக்கம். இது தொடர்பான விவரங்கள். அஜய், சென்னை கோடம்பாக்கத்தில் மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகிறார்கள். அவர்கள் முன்வைக்கும் கோரிக்கைகள் என்னென்ன விவரங்கள் அஜய்?
வணக்கம் பிரகாஷ். சென்னை கோடம்பாக்கம் மேம்பாலத்தில் மாற்றுத்திறனாளிகள் ஒன்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் அப்பகுதியில் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் காணப்பட்டது. அதாவது அரசு பள்ளிகளில் ஒரு சதவீதம் பார்வையற்றவர்களுக்கு இடஒதுக்கீடு அரசு வழங்க வேண்டும். டெட் தேர்வில் தேர்ச்சி பெற்ற பார்வையற்றவர்களுக்கு உடனடியாக ஆசிரியர் பணி வழங்கிட வேண்டும். ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்றுள்ள பார்வை மாற்றுத்திறனாளிகளுக்கு நியமன தேர்வில் இருந்து முழுமையாக விலக்கு அளிக்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை கோரிக்கைகளை வலியுறுத்தி மாற்றுத்திறனாளிகள் சென்னை கோடம்பாக்கம் மேம்பாலத்தில் சாலை மறியலில் ஈடுபட்டனர். குறிப்பாக நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகள் சாலை மறியலில் ஈடுபட்டனர். இதனால் வடபழனியில் இருந்து கோடம்பாக்கம் நோக்கி வரும் வாகனங்கள் மிகுந்த போக்குவரத்து நெரிசலில் சிக்கி பணிக்கு செல்வோர், பள்ளி கல்லூரிக்கு செல்வோர் மிகுந்த சிரமத்திற்கு ஆளாயினர். குறிப்பாக இந்த சாலை மறியல் போராட்டம் என்பது முப்பது நிமிடங்கள் தொடர்ந்து நீடித்ததால் அப்பகுதியில் மிகுந்த போக்குவரத்து நெரிசல் என்பது காணப்பட்டது. தொடர்ந்து காவல்துறையினர் சாலை மறியலில் ஈடுபட்ட நூற்றுக்கும் மேற்பட்ட மாற்றுத்திறனாளிகளை காவல் வாகனத்தில் ஏற்றி கைது செய்திருக்கிறார்கள். குறிப்பாக அவர்கள் முதலமைச்சரை சந்திக்க வேண்டும், நான் முதலமைச்சரை சந்தித்து எங்களுடைய கோரிக்கையை முதலமைச்சரிடம் தெரிவிக்க வேண்டும் என்றும் ஒன்பது அம்ச கோரிக்கைகளையும் நிறைவேற்ற வேண்டும் என்பதையும் வலியுறுத்தியும் இந்த சாலை மறியல் என்பது நடைபெற்றது. இவர்கள் தொடர்ந்து சாலை மறியலில் ஈடுபட்ட காரணத்தினால் காவல்துறையினர் இந்த மாற்றுத்திறனாளிகளை கைது செய்திருக்கிறார்கள். பிரகாஷ்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி அஜய்.